வணக்கம் மகர ராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலியமாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதனானவர் மீன் ராசியிலே வக்கரத்தில் அமர்வதும் உங்கள் ராசியை சுக்கிர பகவான் பார்வை செய்வதும் ரொம்ப விசேஷமான பலன்களை தரப்போகிறது. உங்களுக்கு யோகக்காரகன் அப்படிங்கிறவர் சுக்கிரன். அவர் கடகராசியிலிருந்து புதனுடன் சேர்ந்து உங்களை பார்க்க போகிறார். அதனாலே பல விதத்தில் யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் பண வரவைக்கு எந்த விதமான பாதிப்பும் இருப்பதற்கு வாய்ப்புகள் கம்மியாகிவிடும். ஏன்னா உங்கள் ராசி இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியில் இருக்கிறார். அவரை குரு தன் பார்வையாக பார்க்கிறார். தனகாரகன் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த குருவின் இடத்துல தான் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, தன் பார்வையாலே பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். இந்த தனுசு ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது செவ்வாயும் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்க முடிகிறது, குருவும் பார்க்கிறார் மற்றும் சனியும் பார்க்கிறார். இப்போ பன்னெண்டாம் இடத்திலே நிறைய விரயங்கள் இருந்தாலும் அது சுப சுப விரயங்களாக மாறிவிடும். நிறைய பணம் வரும், நிறைய செலவும் உண்டு அப்படிங்கிற ஈக்குவேஷன் இருக்குது. துலாஸ்தானமான பத்தாம் இடத்திலே குருவின் பார்வைப்படுவதனாலே தொழில் வரவுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் உண்டாகும். பண வரவுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி தொழிலிலே நல்ல விருத்திகள் வருவதற்கான வாய்ப்புகள், தொழில் சம்பந்தப்பட்ட செலவுகள் வருவதற்கான புதிய முயற்சிகள் உண்டாகும். இதனால் புதிய ஐடியாஸ்லாம் கிரியேட் ஆகும். When idea created டெஃபினட்டாக அங்கே வெல்த் கிரியேட் ஆகிடும்னு சொல்லுவோம். அப்படி வெல்த் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது. ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான புதிய வியாபார நுணுக்கங்கள் உங்களுக்கு தோன்றும். அதனாலே ஒரு வரவுகள் உங்களுக்கு புதிதாக அமையக்கூடிய வியாபார உத்திகள் உண்டாகும். அதனால் வாடிக்கையாளர்கள் புதிசாக உங்களுக்கு கிடைப்பார்கள் அப்படிங்கிறது தெரிகிறது. லாபம் அதிகமாக வருவதற்கு நீங்கள் எவ்வளவு முயற்சிகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள், அந்த மெஷர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த செவ்வாயானவர் கன்னிராசியில் அமர்ந்து கொண்டிருப்பவரை உங்கள் ராசிநாதனே நேரில் பார்ப்பதனாலே கொஞ்சம் அவரை டியூன் பண்ணுவார். அதனால் மீடியா மீடியா ரிலேட்டட் மேட்டர்ஸு, கொஞ்சம் ஆர்ட் ஆர்ட் ரிலேட்டட் மேட்டர் இவங்கெல்லாம் கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளலாம். தொழில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தொழிலிலே விருத்தி உண்டாகும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில அன்பர்களுக்கு சிறிய சிறிய பிரயாணங்கள் உண்டாகும். ஒரு சுப செலவுகளும் நல்ல ஒரு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர சார் அப்படி ஒரு சூழ்நிலைகளும் குலதெய்வ வழிபாடும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே லாபத்தை பெற்றுத் தருவதற்காகவும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான எண்ணங்களையும் அதற்கான மெட்டீரியலைஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இந்த வாரத்திலே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இந்த கிரகங்கள் அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் எல்லாம் உண்டு, ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. வம்பு வழக்குகள் போன்றவற்றை குருவானவர் ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பதனாலே அதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் தைரியமாக எல்லா காரியம் செய்ய முடியும். குடும்ப சூழ்நிலையிலே இணக்கமான சூழ்நிலையை சுக்கிரன் ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்த உடனே பத்தொன்பதாம் தேதியிலேருந்து கொஞ்சம் குடும்பத்திலே கொஞ்சம் சுபிட்சமான சூழ்நிலைகள் உண்டாகும். மக நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு இந்த வாரத்தில் சந்திர பகவான் ரோகிணியிலேருந்து பிரயாணம் செய்ய போகிறார். அதனால் வரக்கூடிய பலன்களாக பார்க்கும்போது மனதிலே சில விதத்தில் உற்சாகமான சூழ்நிலையும் ஒரு சில நாட்களில் கொஞ்சம் டல் ஃபீலும் இருக்கும் அப்படிங்கிறது ஃபேக்டராக இருக்குது. இந்த வாரத்திலே இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை அன்று அவசியம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளங்களும் நல்ல நலங்களும் கிடைக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.